வணக்கம் மக்களே. விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மாவட்டங்கள் எல்லா இடங்கள்லையும் விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நெல் சாகுபடி பண்ணுறாங்க. ஸோ நெல் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த நெல்லெல்லாம் விளையுது இல்லையா, அந்த விளைந்த அந்த நெல் கதிர்களை அறுத்து அதிலிருந்து நெல் மணிகளை எடுத்து விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த நெல் மணிகளை கொண்டு போய் நெல் கொள்முதல் நிலையங்கள் அப்படின்னு கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் குறிப்பிட்ட இடங்கள்ல அமைத்திருக்காங்க. ஸோ அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. அதை வந்து கவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டு, இந்த உணவுத்துறை, உணவுத்துறையின் கீழ் வரக்கூடிய அந்த கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடமிருந்து நெல்மணிகளை அவங்க வந்து வாங்குறாங்க. ஸோ இதை இப்போ விவசாயிகள் வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நெல்மணிகளை கொண்டு போகிறாங்க. கொண்டு போனால் அங்கே வந்து பல பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னா, ஒன்று மூடி இருக்குது, நெல் கொள்முதல் நிலையங்கள் மூடி இருக்குது. இல்லைன்னா அவங்க நெல்லை வாங்கிறதில்ல. அங்கே ரோடு ஓரமாக கொட்டிட்டு போங்க, மற்ற வேலைகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு வாங்கிக்கிறோன்றாங்க. அவங்க ரோடு ஓரமாக கொட்டிட்டு அதுக்கு காவலுக்கு ஒரு ஆளை போடுறாங்க. நைட்டு அந்த நெல்மணிகளை காக்கணும், அப்புறம் காலையில் காக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, காவலுக்கு ஒரு ஆளை போடுறாங்க. சரி, அப்புறம் வாங்குறாங்களான்னு பார்த்தா அதுவும் வாங்கிறதில்ல. ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது, முப்பது நாள் ஆகுது, அதாவது ஒரு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம்தான் வந்து அவங்க வாங்குறாங்க. ஒரு மாதம் வரையும் அவங்க ஆட்களை போட்டு பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதுக்கெல்லாம் யார் கூலி கொடுப்பா? விவசாயி வந்து நெல்மணிகளை விவசாயம் செய்து அதை அதாவது பாதுகாத்து, நெற்கதிர்களை பாதுகாத்து நெல்மணிகளை உற்பத்தி செய்து அதை வந்து கதிரறுத்து நெல்மணிகளாக கொண்டு வருவதே பெரிய பாடு இருக்குது, பெரிய வேலைகள் இருக்குது, நிறைய ப்ராசஸ் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது, ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. ஸோ இவங்க இதெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு, அவங்க கஷ்டப்பட்டு அந்த நெல்மணிகளை நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு போனால் அவங்க உடனே வாங்குறதில்ல. அங்கே ரோடு ஓரமாக கொட்டிட்டு போங்க, அங்கே ரோடு ஓரமாக வச்சுட்டு போங்க, அங்கே வெளியே வச்சுட்டு போங்க, அங்கே வச்சுட்டு போங்க, இங்கே வச்சுட்டு போங்கன்னுறது. அப்போ விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? அவ்வளோ கஷ்டப்பட்டு நெல்மணிகளை வந்து உற்பத்தி செய்து விற்றா தானே அவங்க வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு போவாங்க. அடுத்த சாகுபடிக்கு மறுபடியும் நெல் பயிரிடுவதற்கு அடுத்த கட்ட பயிரிடுதல் வேலைகளுக்கு போவாங்க இல்லையா? ஆனால் சரியான நேரத்தில் வாங்குறதில்ல. அது ஒன்று. இன்னொன்று, இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க, அதாவது நெல் கொள்முதல் நிலையங்களில் இன்னொரு காரணங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட வாங்கிட்டோம், அதனால் இங்கே மூட்டையெல்லாம் அடுக்கியிருக்கு, குடோனில் வந்து மூட்டையெல்லாம் அடுக்கியிருக்கு, ஸோ அதனால் கொள்முதல் நிலையங்கள் ஃபுல்லாயிடுச்சு, அதனால் உங்களது வாங்க முடியல, அதனால் நீங்கள் கொஞ்சம் ரோட்லேயே வைங்க, இல்லை அங்கே வெளியே வைங்க. அதெல்லாம் வந்து சேமிப்பு குடோன்கள், அதாவது இந்த கொள்முதல் நிலையங்கள்லேருந்து சேமிப்பு குடோன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே கொண்டு போய் அடுக்கிட்டோன்னா இப்போ இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து காலி ஆகிடும். ஸோ இதை விட பெரிய குடோன் வந்து வேறு இடத்துல வச்சுருக்காங்க. சேமிப்பு குடோன், நெல் மூட்டைகள் சேமிப்பு குடோன்னு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற நெல் மூட்டைகள்லாம் வந்து அங்கே கொண்டு போகணும். அதுக்கு பல காரணங்கள், லாரி வரல, அது வரல, அவங்க வரல, இவங்க வரல, ஆள் வரல, வேலைக்கு ஆள் இல்லை, ஏகப்பட்ட காரணங்கள். அதுக்கு ஒரு பல காரணங்களை சொல்லி நெல் கொள்முதல் நிலையங்களையும் பாதி நாட்கள் மூடி போட்டு இந்த மாதிரி அலக்களிக்கிறது, விவசாயிகளை அலக்களிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. சரி, அப்படியும் சீக்கிரமாக வாங்கிடுறாங்களான்னு பார்த்தா அந்த நெல்மணிகள் வந்து ஒரு மாதமாக அந்த கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே கொட்டப்பட்டு கிடக்கிறது, மூட்டையாகவும் அடுக்கப்பட்டு கிடக்கிறது. விவசாயிகள் வந்து நெல்மணிகளை கொண்டு வந்து வெளியே கொட்டி வச்சிடுறாங்க, அதை மூட்டையாகவும் பிடிச்சி வச்சிடுறாங்க, எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்றாங்க. அந்த மூட்டையை வாங்கிறதுக்கு, அந்த நெல் மணிகளை வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம். ஆக்சுவலாக ஒரு அரசாங்கம் வந்து நெல்மணிகள் வந்ததுன்னா அதை மூட்டை பிடிச்சி அதை மூட்டை பிடிச்சி உடனே வாங்கி அதை வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள்லேருந்து அது சேமிப்பு குடோனுக்கு உடனே வந்து கொண்டு போக சொல்லணும். கொண்டு போக சொன்னால் தான், அங்கே மேலதிகாரிகள் சொன்னால் தான் இங்கே நெல் கொள்முதல் நிலையங்களில் வேலை செய்கிறவங்க சரியாக செய்வாங்க. ஸோ உணவுத்துறையில் இருக்கிற அதிகாரிகள் வந்து சரியாக வேலை செய்யணும், சரியாக ஃபாலோ பண்ணணும், இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும். ஒரு ஒரு வாட்டியும் இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும், எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு. ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை வாங்கணுன்ட்டு இருக்கு சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க, சட்டசபையில் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டை வாங்குகிறோம் அப்படின்றாங்க. ஆனால் அது வாங்குறாங்களா? குறைஞ்சது ஒரு ஆயிரம் மூட்டையாவது வாங்குறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். டெய்லி ஒரு ஆயிரம் மூட்டையாவது வாங்குறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதிகாரிகள் வந்து பார்க்கணும், இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும். நெல் கொள்முதல் நிலையங்களை இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும். அப்பப்போ இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும். அப்போ தான் வந்து அங்கே எல்லாம் சரியாக போதா, விவசாயிகள் கொண்டு வந்த நெல்மணிகள் எல்லாமே வந்து வாங்கப்பட்டதா, எல்லாத்தையும் வந்து இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும். ஏன் அவங்களுக்கு தெரியாதா டெய்லி நெல் வந்து எந்தெந்த நிலங்களிலிருந்து வருகிறது, எந்தெந்த ஏரியாவிலிருந்து வருகிறது என்பது அவங்களுக்கு தெரியாதா? எந்தெந்த வயக்காட்டிலிருந்து வருகிறது என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்ஸ்பெக்ஷன் வந்து ஈஸியாக நடத்திட்டு போயிடலாம். இன்ஸ்பெக்ஷன் நடத்தினா அந்த பயம் இருக்கும் இல்லையா? நெல் கொள்முதல் நிலையங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஐயோ இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க, இன்ஸ்பெக்ஷன் வந்தால் நம்ம மாட்டிப்போம், ஸோ அதனால் உடனே வேலை செய்யணும், உடனே எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்யணும், எல்லா கொள்முதல் செய்யப்பட்ட நெற்களையும் நெல் மூட்டைகளையும் கொண்டு போய் சேமிப்பு குடோனில் கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், வேலை செய்கிறதுக்கு ஒரு மனசு வரும். ஸோ யாருமே வந்து அங்கே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது கிடையாது. நெல்மணிகள் நெல்மணிகள் வந்து நெல் வந்து மனிதர்களுக்கு மிக மிக அத்தியாவசியம், மிக மிக அத்தியாவசியமான ஒரு உணவுப் பொருள். ஸோ இதை வந்து உணவுத்துறை வந்து கண்டிப்பாக இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உணவுத்துறை அதிகாரிகள் விரைந்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு கொள்முதல் நிலையங்களையும், ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையங்களையும் இன்ஸ்பெக்ஷன் நடத்தப்பட வேண்டும்.
குறைந்தது மாதம் ஒரு முறையாவது இன்ஸ்பெக்ஷன் நடத்தப்பட வேண்டும். எப்படி செயல்பட்டுட்ருக்காங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு, ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டைகள் வாங்கப்பட்டுள்ளது, அது லெட்ஜர் பார்க்கணும். நோட்டில் எழுதி வச்சுருந்தா நோட்டில் பார்க்கணும். இல்லை சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்துட்டாங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது அப்படின்னா சிஸ்டத்தில் பார்க்கணும். என்ட்ரிலாம் எப்படி போட்டிருக்காங்க, டெய்லி என்ட்ரி எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ நெல் மூட்டை வாங்கப்பட்டிருக்கு, எவ்வளோ நெல் மூட்டை சேமிப்பு குடோனுக்கு அனுப்பப்பட்டிருக்கு என்ற லெட்ஜரெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். இல்லை ஒரு அவங்க குறிப்பிட்ட நாட்களுக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு முறையாவது அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். உணவுத்துறை அதிகாரிகள் வந்து, அதாவது மேலதிகாரிகள் மேலதிகாரிகள் வந்து கண்டிப்பாக நிர்வாகத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து இந்த கொள்முதல் நிலையங்களை இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். அப்போ தான் வந்து நெல்மணிகள் வந்து வீணாகாது. இப்போ என்ன ஆகுது, நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் நெல்மணிகளை வாங்காமல் இருப்பதால் இந்த நெல்மணிகளை வெளியே கொட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. விவசாயிக்கிட்ட வந்து நெல்மணிகளை வெளியவே, அதாவது கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியவே கொட்டிட்டு போயிருங்க, எங்ககிட்ட வந்து இடம் இல்லை, உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட இடம் இல்லை, இடம் இருந்தால் தான் ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு, ஏற்கனவே நாங்கள் வாங்கப்பட்ட மூட்டைகள் எல்லாமே வந்து இங்கே இன்னும் இருக்குது, இன்னும் வந்து சேமிப்பு குடோனுக்கு அனுப்பப்படவில்லை, அந்த மூட்டைகள் அனைத்தும் நெல் கொள்முதல் நிலையங்களிலே தேக்கப்பட்டிருக்கு, தேங்கி இருக்கு, அதனால் உங்கள்கிட்ட இருந்து மறுபடியும் நாங்கள் வாங்க முடியாது, வாங்கினா எங்கள் எங்களுடைய நிலையங்களில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது அந்த மாதிரி சொல்லும்போது விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே, அதாவது நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே கொண்டு போய் கொட்டி பாதுகாக்கிறாங்க. ஆட்களை போட்டு பாதுகாக்கிறாங்க, இரவும் பகலுமா பாதுகாக்கிறாங்க. சரி, பாதுகாக்கிறாங்க, ஓகே. அது வந்து திருட்டிலேருந்து தடுத்துடலாம். ஒரு ஆளை போட்டு அந்த நெல்மணிகள் வந்து திருடப்படாமலோ இல்லாட்டி அதை சேதப்படாமலோ அது விரயமாகாமலோ தடுத்துடலாம். பட் ஆனால் மழையிலேருந்து எப்படி தடுப்பீங்க? இப்போ மழை பெய்யுது, மழை பெஞ்சதுன்னா அந்த நெல்மணிகள் எல்லாமே என்ன ஆகுது, முளைச்சிருது. நெல்மணிகள் முளைச்சா இவங்க வாங்குவாங்களா? அதாவது கொள்முதல் நிலையங்களில் முளைத்த நெற்களை வாங்குவாங்களா? முளைத்த நெற்கள் வந்து உபயோகப்படுமா? உபயோகமே படாது. அந்த முளைத்த நெல்மணிகளை கொண்டு போய் அதை வந்து டிஸ்போஸ் பண்ண தான் முடியும், அதை வந்து அப்புறப்படுத்த தான் முடியும், அதை வந்து உபயோகப்படுத்தவே முடியாது, அதை கொண்டு போய் கொட்ட தான் முடியும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற நெல்லை வந்து இவங்க வாங்குவாங்களா? நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் வாங்குவாங்களா? ஆ, முளைத்து விட்டது, எங்களால் தான் முளைத்து விட்டது, நாங்கள் தான் உங்களை வந்து வெளியே கொட்ட சொன்னோம், நெல் கொள்முதல் நிலையங்களில் வெளியே கொட்டி வைக்க சொன்னோம், அதனால் நாங்கள் வாங்க தவறியதால் அது வந்து முளைத்து விட்டது, அதனால் நாங்கள் முளைத்த நெல்மணிகளை நாங்கள் வாங்கி கொள்கிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்களா? நெல் கொள்முதல் நிலையங்களில் சொல்லுவாங்களா? இல்லை வாங்குவாங்களா? வாங்கவே மாட்டாங்க. ஸோ வாங்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் முளைத்திருச்சு, அதெல்லாம் வந்து விரயம் விரயம் தான் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து வீண் தான் ஆகும். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதை விரயம்தான் பண்ணணும். ஸோ அதை வந்து அப்புறப்படுத்த தான் முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது கொள்முதல் நிலையங்களில் அசால்ட்டாக சொல்லிடுறாங்க, ஆ வெளியே கொட்டி வைங்க, கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே கொட்டி வைங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க. அவங்க ரோட்டில் எவ்வளோ நாள் தான் கொட்டி வைப்பாங்க? பாவம் விவசாயிகள் எத்தனை நாள் தான் அதை பாதுகாப்பாங்க? ஆள் போட்டு ஒரு ஒரு நாளைக்கு கூலி கொடுக்க தேவையில்ல பாதுகாக்கிறதுக்கு. அதெல்லாம் யார் வீட்டு பணம்? இவ்வளோ பணமும் கொள்முதல் நிலையங்களில் கொடுப்பாங்களா திரும்ப? ஆள் போட்டதுக்கு, அவங்களுக்கு அந்த நெல்லை பாதுகாத்ததுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நெல் கொள்முதல் நிலையங்களை சேர்த்து காசு கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை, விற்கிற மூட்டைகளுக்கு மட்டும்தானே காசு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பல நெல்மணிகள், பல நெல் மூட்டைகள் வீணாக போகிறது, முளைத்து விடுகிறது. அவங்கவுங்க விவசாயிகள் வந்து நகையை விற்று, அவங்க கையில் சேமிப்புகளை வைத்து, எங்கெங்கேயோ கடனை வாங்கி, மீட்ரு வட்டி, கந்து வட்டி, அந்த வட்டி இந்த வட்டின்னு ஏகப்பட்ட வட்டிக்கு காசை வாங்கி கொண்டு வந்து விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி அதில் வந்து மழையிலேருந்து தப்பித்தால் அது வந்து நெல்மணிகளாக அவங்க கைக்கு வரும். அது மழை பெய்து விட்டால், அதாவது நிலத்திலேயே மழை பெய்து விட்டால் என்னாகும்? நெல் கதிர்கள் எல்லாம் அந்த தண்ணியில் வந்து மூழ்கடிக்கப்படும், மூழ்கடித்திரும். அந்த மழை தண்ணி வந்து வயக்காட்டில் வந்துருச்சுன்னா, அதிகமாக மழை பெய்து வயக்காட்டில் தண்ணி வந்துருச்சுன்னா, அந்த தண்ணியெல்லாம் வந்து நெல் மணிகளை, அந்த நெல் கதிர்களை அப்படியே மூழ்கடிச்சிரும். ஸோ மூழ்கடிச்சதுன்னா என்ன ஆகும்? அப்படியே அழுகி போயிடும். நெல்லெல்லாம் வந்து அழுகி போயிடும். நெல்லெல்லாம் வந்து நெல் மணிகள்லாம் வந்து முளைத்து விடும். மறுபடியும் அந்த கதிரிலிருந்தே முளைத்து விடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்? அதை வந்து யூஸ் பண்ண முடியாது, அதை வந்து உபயோகப்படுத்த முடியாது.
ஸோ அது வந்து அப்புறம் வீணாக தான் போகும். அதை வந்து அப்புறப்படுத்த தான் முடியும். அந்த நெல் கதிர்கள் எல்லாம் வீண் தான். அதை அப்புறப்படுத்தி மீண்டும் தான் நம்ம வந்து புது பயிர் தான் போடணும். ஸோ அந்த மாதிரி விவசாயிகளுடைய நிலை. அப்படி அந்த மாதிரி அவங்க கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு ரொம்ப துயரப்பட்டு கடனை உடனே வாங்கி அவங்க நகையை விற்று எப்படி எப்படியோ பணத்தை புரட்டி விவசாயம் பண்ணி அந்த நெற்கதிர்களை காப்பாற்றி அவங்க நெல் மணிகளாக கொண்டு வந்து கொள்முதல் நிலையங்கள் வரை கொண்டு வந்த பிறகு நீங்கள் அந்த கவர்மெண்ட் வந்து அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் அந்த நெல் கதிர்களை நீங்கள் வாங்கலைன்னா அப்போ என்ன தான் பண்ணுறது? அவங்க என்ன எந்த நிலைக்கு போவாங்க? அதை கொண்டு போய் வெளியே நெல் கொள்முதல் நிலையங்கள் வெளியே வைங்க, அங்கே ரோட்டில் கொட்டி போடுங்க, நாங்கள் வாங்கும்போது வாங்கிடுவோம் அப்படின்னா அவங்க எத்தனை நாள் பாதுகாப்பாங்க? வெயிலில் பாதுகாக்கிறாங்க ஓகே, நைட்டில் பாதுகாக்கிறாங்க ஓகே, மழையிலேருந்து பாதுகாக்க முடியுமா? அது என்ன தான் நீங்கள் வந்து தார்ப்பாயை போட்டு மூடினாலும் அந்த மழை நீர் வந்து எப்படியும் வந்து உள்ளே புகுந்துடும். அந்த நெல் குவியலுக்குள்ளே கண்டிப்பாக குவிச்சு குவிச்சு வச்சுருப்பாங்க ரோட்டில். தார்ப்பாயை போட்டு அது மேலே நெல் குவியல்களை குவிச்சு வச்சு அது மேலே தார்ப்பாய் எத்தனை தார்ப்பாய் போட்டாலும் மழை நீர் வந்து என்ன ஆகும்? உள்ளே போயிடும். மழை நீர் எப்படியும் நுழைந்து விடும். நுழைந்து அந்த நெல் குவியலுக்குள் போயிடும். உள்ளே போய் எல்லா நெல்லையும் வந்து எல்லா நெல் மணிகளையும் அது முளைக்க வைத்து விடும், முளைத்து விடும். மழை நீர் பட்டால் என்ன ஆகும்? உடனே நெல் வந்து முளைத்திடும். அந்த நெல் அப்புறம் வாங்குவாங்களா? வாங்கவே மாட்டாங்க. அப்புறம் விவசாயிகளுக்கு தான் நஷ்டம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க விவசாயம் பண்ணி அந்த நெல்மணிகளை கொண்டு வந்து நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு விற்கலான்னு வரப்போ இந்த மாதிரி பண்ணால் வாங்காமல் அவங்கள வந்து அலக்கடிச்சா அவங்க எங்கே தான் போவாங்க? ஸோ அதனால் இந்த உணவுத்துறை வந்து விழித்து கொள்ள வேண்டும். உணவுத்துறை அதிகாரிகள் விழித்து கொண்டு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை இனிமேல் வராமல் தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன திட்டங்கள் வகுக்க வேண்டும் என்பதை வகுத்து என்னென்ன இன்ஸ்பெக்ஷன் நடத்த வேண்டும், எப்படி இதை இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிற வழிமுறைகளையும் வகுத்து விவசாயிகளின் அந்த நெல் மணிகளை, விவசாயிகள் கொண்டு வரும் அந்த நெல் மணிகளை வாங்குவதற்கு, உடனடியாக வாங்குவதற்கு, அதை கொண்டு போய் அந்த மூட்டைகளை, அந்த நெல் மூட்டைகளை கொண்டு போய் அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக கொண்டு போய் சேமிப்பு குடோனில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். உன் உடனடியாக நடவடிக்கைகளை எடுத்து விவசாயிகளின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள், வேண்டுகிறார்கள். நன்றி.